வணக்கம் வீவர், சென்னை சுடர் சேனலில் இன்றைக்கி தாளிப்பு வடகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மூணு கிலோ அளவுக்கு ஆனியனை கட் பண்ணி எடுத்துகிட்டு தேவையான கருவேப்பிலை ஒரு ஒரு கிலோ அளவுக்கு பூண்டையும் உரித்து எடுத்துட்டு ஒரு பக்கெட்டையில் ஆனியன், பூண்டு, கருவேப்பிலை,
போட்டுமாக்கா?
ம் போட்டு.
மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சீரகம்.
ம் ம்
குங்குமம் அப்படியே
இது சீரகம்.
ம் போதும் போதும்மா, போதும்.
ம் ம் வெந்தயம் ஃபுல்லாக போடவா?
போதும்.
பாதி போடவா?
ஆஹா, அவ்வளோ ஐம்பது தான், நூறு தானே அது?
சரி, ஐம்பது நூறு தான் நினைக்கிறேன்.
நூறு. ரெண்டு கை போதும். இருக்கு. ம் போதும். உளுத்தம் பருப்பு.
இந்த வரேன், அங்கே இருக்கு. இந்தாங்க சார். கடலப்பருப்பு நூறு.
ம் ம் போதும்.
இல்லை இல்லை இல்லை, உங்களுக்கு சொல்கிறேன்.
ம் ம்
சரிங்களா? இன்னும் உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பா?
ம் போதும்.
யூடியூப்பில் போட போகிறீங்களா?
என்னம்மா?
துவரம் பருப்பு நூறு. இது உளுத்தம் பருப்பு நூறு. போதும். மற்ற ஒன்று ஒன்று போடவா?
இன்னும் கொஞ்சம் போதும். ம் போதும்.
ஆ, உளுத்தம் பருப்பு. வேற என்னப்பா?
அவ்வளோதான்.
சோம்பு இதெல்லாம் வேணுமா? வேணுமா?
சோம்பு வேணாம்மா, வடை வைக்க சோம்பு.
ஆ, இதுவே வாசனை கம கமன்னு.
இது பாரும்மா, கடுகு போருமா? இன்னும் கொஞ்சம் போட போகிறேன் பாரு.
ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் ஆகும். ஃபஸ்ட்டு ரெண்டு நாளைக்கு உதிரி உதிரியாக காய வைக்கணும். மூணாவது நாள்லேருந்து எண்ணெய் பிடிச்சி உருண்டை உருண்டையாக காய வைக்கணும்.
ம்
ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆகும் அது காய.
ம்
காஞ்சதுன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும்.
பாருங்கள், இது போல் நாலஞ்சு நாள் வெயிலே காய வச்சு இந்த வடகத்தை எடுத்துக்கிட்டு அப்புறம் விளக்கெண்ணெய் சேர்த்து உருண்டைகளாக பிடிச்சு திருப்பியும் காய வைக்கணும். இது போல் நல்லா காஞ்சி நிறம் ஓரளவு மாறி வந்ததும் விளக்கெண்ணெய் சேர்த்து திருப்பியும் உருண்டைகளாக பிடிச்சு வைக்கணும்.
இப்போது விளக்கெண்ணெய் சேர்த்து உருண்டைகளாக பிரித்து எடுத்துட்டு வெயிலில் நல்லா இது போல் கலர் மாறுற வரையும் காய வச்சு எடுத்துக்கணும். இது போல் காய வச்சு எடுத்து அப்புறம் வெயிட் வந்து லைட் வெயிட் ஆனதும் இந்த தாளிப்பு வடகம் ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அப்புறம் எடுத்து நீங்கள் தாளிப்பில் சேர்த்துக்கலாம். நீங்களும் தாளிப்பு வடகம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye. தொடர்ந்து சென்னை ஃப்ளேம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.